எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் 21, நீளம் 42ன்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு 900 சதுரடிகிட்ட இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு வந்துட்டு 800 ரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல ஒரு பிளாட்டாக இருக்குது. குடியிருப்பு நிறைந்த பகுதியில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. நல்ல மேடு பகுதியாகவும் அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் மணக்குடி மேலையூர்னு சொல்லுவாங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான் கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நல்ல சேஃப்டியான ஏரியாவாகவும் பீஸ்ஃபுல்லான ஏரியாவாகவும் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.